Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சரவணன் தன்னுடைய மொத்த சம்பளத்தையும் பாண்டியன் கிட்ட கொடுக்கறத பார்த்துட்டு தங்கமயில் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நான் முன்னாடியே சரவணன் மாமா கிட்ட சொன்னேன், சம்பள பணத்துலேருந்து கொஞ்சத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நானும் அதை நல்லா சேர்த்து வைப்பேன்னுட்டு. ஆனால் என்னை பற்றி யோசிக்காமல் எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்னுட்டு அதை எதை பற்றியுமே புரிஞ்சிக்காமல் சரவணன் மாமா இப்படி மொத்த பணத்தையும் இங்கே பாண்டியன் மாமா கிட்டேயே கொடுக்குறாங்களே. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியன் மாமாவும் எனக்கு என்ன தேவை இருக்குன்னு கூட யோசிக்காமல் இப்படி பணத்தெல்லாம் வாங்கிக்கிறாங்க. என்னதான் செய்யன்னு தெரியல. இங்கே சரவணன் மாமா திருந்தவே மாட்டிக்கிறாங்க, என் பேச்சை கேட்கவும் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்தை பற்றி எப்படி சொல்கிறது, ஏற்கனவே டியூஷனை பற்றி பேசினாலே என் வீட்டுக்காரர் ரொம்ப கோவப்படுவாரே அப்படின்னு இங்கே ராஜியும் மீனாவும் இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்தை பற்றி சொல்ல சொன்னாலும் ரொம்பவே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. இங்கே பாண்டியன் எப்பயும் போல் பேப்பரெல்லாம் படிச்சுட்டு அங்கே கடைக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் பாண்டியனுக்கு தெரிஞ்ச அவருடைய நெருங்கிய நண்பர் அங்கே வரதை பார்த்த உடனே பாண்டியன், என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அவரும் வேற ஒன்றும் இல்லை, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் சம்மந்தம் வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், முத்துவேலோட பையனை தான் எங்கள் பொண்ணுக்கு பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்துவேல் சக்திவேல்னு அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியில் வர, நம்ம வீட்டுக்கு சம்மந்தம் பேச வந்த இவங்க எதுக்கு அந்த பாண்டியன் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன சக்திவேலும் ரொம்பவே கோவமா, என்ன சம்மந்தி நீங்கள் நம்ம வீட்டுக்கு வராமல் தேவையில்லாமல் இவங்கிட்டலாம் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாமல் ராஜியை பார்த்து, ஓடி போன இவ முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு எத்தனையோ முறை ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் இவ வந்து நிற்கிறத பாருங்களேன் அப்படின்னு சொல்லி முத்துவேல் கிட்ட பேச, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இங்கே ராஜியும் ரொம்பவே கோவமா, போதும் சித்தப்பா நிறுத்துங்க, யாரை பார்த்து ஓடி போனவனு பேசுறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க சித்தப்பா அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்றாங்க ராஜி. அதுக்கு உடனே இங்கே சக்திவேலும், ஓடி போனவளை அப்படி சொல்லாம வேற என்னென்ன சொல்றது, ஒன்னால தான் என் பையனுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த கல்யாணம் கைக்கூடி வர மாதிரி போயிட்டு எல்லாமே தடப்பட்டு போகுது, அதுக்கு காரணம் நீ செஞ்ச வேலையால தான், இந்த கதிர் தான் முக்கியம்னுட்டு ஓடி போனவ தானே நீ, வீட்டில் உள்ள பணம் நகன் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அந்த பாண்டியன் குடும்பத்தை நல்லா வாழ வச்சுட்டு இருக்கல, அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி பேசினா என்ன தப்பு இருக்கு? ஆனால் என் பையன் அப்படி கிடையாது, இப்போ வரைக்கும் எங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் கிழிச்ச கோடை தாண்டாமல் அவன் எங்கள் சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கான், அதனால தான் அவனுக்கு ஒவ்வொரு வரனும் வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த வரன் கை கூடி போகாமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ தான், நீ செஞ்ச வேலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே ராஜி ரொம்ப கோவமா, என்னை பற்றி பேசும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கதிரையும் வேற பேசிகிட்டு இருக்கீங்க, கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை, ஆமாம் உங்கள் பையன் குமாரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களே, அவன் மட்டும் என்ன ரொம்ப நல்லவனா, அவன் என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? சரவணன் மாமாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்றதுக்காக என்னையும் மீனாக்காவையும் எங்கேயோ கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல நாங்கள் வெளியில் வரக்கூடாது, நாங்கள் இல்லைன்னா கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போய் அங்கே எங்களை கட்டியெல்லாம் போட்டிருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது உங்கள் பையன் நல்லவன்னு இப்படியெல்லாம் பேசாதீங்க, இவன் செஞ்ச ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு தெரிஞ்சால் இப்போ கூட இங்கே வந்த சம்மந்தம் கூட வேண்டான்னு சொல்லிகிட்டே போயிடுவாங்க, நீங்கள் தான் உங்கள் பையன் நல்லவன்னு சொல்லணும், வெளியில் கேட்டு பார்த்தா தானே தெரியும் குமாரை பற்றி. அங்கே இங்கேன்னு கடன் கொடுத்தவங்க கடன் வாங்கினவங்க கிட்டலாம் வட்டி பணத்தை வாங்க போறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது உங்கள் பையன் நல்லவன், நான் வந்து நல்லவன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இங்கே ரொம்ப கோவமாக இருந்த ராஜி நடந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது. அப்போ சரவணனோட கல்யாணத்தை நிப்பாட்ட இந்த குமார் இப்படிலாம் செஞ்சிருக்கானா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் ரொம்பவே கோவமா, ஏப்பா ராஜி நீ சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்ல, ஆமாமாம்மா நான் சொன்னது எல்லாமே உண்மைதான். இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சா என் வீட்டில் உள்ளவங்களை பற்றி எல்லாரும் ரொம்பவே ஒரு மாதிரி நினைப்பீங்கன்றதுக்காக தான் நான் இத்தனை நாள் இதை சொல்லாமல் இருந்தேன். ஆனால் உங்களையும் என்னையும் இப்படி நிற்க வச்சு அவமானப்படுத்தின இவங்க பையனை பற்றியும் இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும்ல, அவன் எப்படிப்பட்டவன்னுட்டு குமாரை பற்றி எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த உண்மையை சொன்னேன். என்னவோ பெரிய நல்லவன் மாதிரி அந்த குமார் எல்லார்கிட்டையும் நடிச்சிட்டு இருக்கான், அதை வேற என் வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. நான் பண்ணது தப்புன்னா உங்கள் பையன் குமார் பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்ல கோவமா இருந்த பாண்டியன் அங்கே குமார் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்க வெளுத்து வாங்குறாரு. யாரடா இப்படிலாம் செய்யணும்னு நினச்ச, என் பையனோட கல்யாணத்தை நிப்பாட்ட என் மருமகள்களையே இப்படி நீ செஞ்சிருக்கியா, இத்தனை நாள் தெரியாமல் போச்சு, இல்லைன்னு வெயி அன்னைக்கே உன் அப்பாவும் சித்தப்பாவும் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தின அன்னைக்கே உன் குடும்பத்தை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக அங்கே நின்று குமாரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியன் இப்படி பிரச்சனையில் இறங்கின உடனே அவங்களோட பசங்கன்னு பார்க்காம இங்கே ராஜி மட்டும் இல்லாமல் இங்கே கதிர், செந்தில், சரவணன் எல்லாருமே அங்கே உள்ள எல்லாரையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே இடையில குமாரோட அப்பா சக்திவேல் வந்து பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு, விடுங்க என் பையனை எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்ல, இந்த சக்திவேலால தானே அப்பா தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்னாங்க அப்படின்ற கோவத்தில் இருந்த பாண்டியனோட பசங்க எல்லாருமே சக்திவேலையும் வெளுத்து வாங்குறாங்க. இவனை இப்படியே விடக்கூடாது, நம்ம போனா போதுன்னு ராஜியோட அப்பா சித்தப்பான்னு இவங்களுக்கு மரியாதை கொடுத்தா எப்போ பார்த்தாலும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல, இந்த முறை இந்த சக்திவேலை வெளுத்து வாங்கினாதான் சரிப்பட்டு வருவான். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பாவை இனி அவமானப்படுத்தணும்னு நினைக்கும் போதெல்லாம் நாம் வெளுத்து வாங்கினது மட்டும்தான் அவருக்கு வந்து ஞாபகம் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்த செந்தில், சரவணன், கதிர்னு எல்லாரும் இங்கே குமாரை மட்டும் இல்லாமல் சக்திவேலையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்பவே கோவமாக சக்திவேல் இங்கே பாண்டியனோட வீட்டில் உள்ள எல்லாரையுமே பார்த்து, டேய் உங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்ல இங்கே சக்திவேலோட முகம்லாம் வீங்கி போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல், டேய் குமார் நீ செஞ்ச வேலையால் அவங்க எல்லாருமே கோவமாக என்னையும் வெளுத்து வாங்கிட்டாங்க, இங்கே பாருடா தாங்கவே முடியல வலிக்குதுடா அப்படின்னு சொல்ல, அப்பா பார்த்தீங்களாப்பா எல்லாரும் ஒன்று சேர்ந்து எப்படி பண்ணிட்டாங்கன்னுட்டு அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவேலும் என்ன குமார் செஞ்சு வச்சிருக்க, இவ பாரு உன்னை பார்க்கறதுக்காக சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, நீ என்ன இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு தெரிஞ்சா எங்கடா பொண்ணு கடை தரப்போகிறாங்க, இப்பயும் உனக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, அங்கே சம்மந்தம் பேச வந்தவங்க எல்லாரும் குமாரை பற்றின உண்மை இங்கே ராஜி மூலமாக அவங்களுக்கு தெரிய வந்ததால் இப்படிப்பட்ட பையன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டே வரமாட்டான், இந்த சம்மந்தம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் பேசாமல் அவங்க எவ்வளவோ கெஞ்சுறாங்க. சம்மந்தி அவள் பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க சம்மந்தி, அது மட்டும் இல்லாமல் என் பையன் ரொம்பவே நல்லவன் அப்படின்னு பேச, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்ல, பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களே உங்களை நம்பாமல் இப்படி வெளுத்து வாங்கினதுக்கு அப்புறமா உங்களை நம்புறதுக்கு நான் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆளெல்லாம் இல்லை, எனக்கு இந்த சம்மந்தமே வேண்டாம், அதுவும் உங்கள் பையனை முதல்ல திருந்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
இங்கே உடனே ரொம்பவே கோவமான சக்திவேல் முத்துவேலை பார்த்து, பார்த்தீங்களான்னு இந்த ராஜி ஓடி போனது மட்டும் இல்லாமல் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி வந்த சம்மந்தி முன்னாடி இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி இங்கே கல்யாணத்தையே நிப்பாட்டிட்டா. சம்மந்தி இங்கே இந்த குமாரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்மந்தமே வேண்டான்ட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் கல்யாணம் கைக்கூடி வர மாதிரி போயிட்டு நிற்கிறதுக்கு காரணமே உங்கள் பொண்ணு ராஜி தான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்துவேலும் எப்போ பார்த்தாலும் ராஜியை பற்றியே பேசிகிட்டு இருக்கியே, உன் பையன் செஞ்சது சரியா தப்பான்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா சக்திவேல் அப்படின்னு கேட்குறாரு. இப்படி ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி சக்திவேலை எதிர்த்து பேச முத்துவேல் அண்ணனா இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறாரு சக்திவேல். இங்க சக்திவேல், என்னண்ணா பேசுறீங்க? இந்த நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போன உங்க பொண்ணு ராஜிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், அந்த ராஜி இந்த வீட்டில் எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போனவ தான். அதுக்காக அவங்க வீட்டு பையனோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக ராஜியை மட்டும் இல்லாமல் மீனாவுக்கும் நீங்கள் உன் பையன் செஞ்சதெல்லாம் சரிதானா, அவன் செஞ்சது தப்புன்னு உனக்கு தோணலையா? இந்த தடவை ராஜியால இல்லை குமாரால தான் இந்த கல்யாணமே நின்றுருக்கு, முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராஜி, இப்போவாது எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்களேப்பா, அதுவே போதும். அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், அப்போ தான் என் மனசில் இருக்க எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும், இங்கே கதிர் மேலேயும் தப்பு இல்லைன்னு புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்ல ரொம்பவே கோவமாக இருந்த சக்திவேல், போதும் போதும் நிப்பாட்டு, உன் கதையை கேட்கலாம் நாங்கள் தயாராக இல்லை, அதான் என் பையனோட கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்களே எல்லாரும் சேர்ந்து, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குமே, ரொம்ப நிம்மதியாக இருக்கும்ல, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன் முகத்தில் முழிக்க போய் தான் இப்போ என் பையனுக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்குடி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே இங்கே ராஜியும், நீங்கள் நிப்பாட்ட சொன்னால் அமைதியாக இருக்கிறதுக்கும் பேசுன்னு சொன்னால் பேசுறதுக்கும் நான் ஒன்றும் உங்கள் வீட்டு பொண்ணு கிடையாது, பாண்டியனோட மருமக, கதிரோட பொண்டாட்டி, என்ன உண்மைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் ஆகணும் சித்தப்பா. இங்கே உங்கள் பையன் கல்யாணம் நின்னதுக்கு நான் ஓடி போனதெல்லாம் காரணம் கிடையாது, அவனை ஒழுங்காக வேலைக்கு போக சொல்லுங்க, நல்ல குணமாக இருக்க சொல்லுங்க, அப்போ தான் கல்யாணம் நடக்கும். தப்பு தப்பாக தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சால் யாரும் பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மெதுவாக இங்கே ராஜி அவங்க அப்பா முத்துவேலை பார்க்குறாங்க. உடனே முத்துவேலும் எதுவுமே சொல்லாமல் ராஜியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க உடனே இங்கே ஆரம்பிக்கிறாங்க ராஜி, அப்பா நான் ஏற்கனவே உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு தான்ப்பா நினச்சேன், ஆனால் நீங்கள் யாரும் நான் பேசுகிறத காது கொடுத்து கேட்குறதாவும் இல்லை, என்னை மகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லைன்னு தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி இருந்தேன். இங்கே சித்தப்பாவால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி பாண்டியன் மாமாவையும் கதிரையும் தப்பாக பேசி ஏதாவது ஒன்று பிரச்சனையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் எனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, கதிர் எதுக்காக என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டான்ற உண்மையை உங்கள் எல்லாருக்கும் தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் இப்போ நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி, ஏய் ராஜி என்னடி செஞ்சிட்ருக்க, தேவையில்லாமல் பிரச்சனையை மேலே மேலே அதிகரிச்சுக்கிட்டே இருக்காதடி, போதும் நீ முதல்ல வா, ஏற்கனவே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கு இப்போதான் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை சும்மா இருக்கத்த, நீங்களும் தான் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, இந்த உண்மை தெரிஞ்சால் மட்டும்தான் எல்லாரும் அமைதியாக இருப்பீங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும், அதனால் நான் உண்மையை சொல்லி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது என்னவோ கதிரை தான், ஆனால் நான் விரும்பினது நேசித்தது வேற ஒரு பையனை. அவன் தான் உலகம்னு சொல்லிட்டு அவன் தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு பணம் நகையெல்லாம் அவனுக்காகவே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அவன் பணம் நகையை எடுத்துகிட்டு போயிட்டான், என்னை அப்படியே விட்டுட்டான்ப்பா. எங்கே போகிறது, என்ன செய்கிறது, யாருடைய உதவியும் இல்லாமல் நான் எப்படி எங்கே உங்ககிட்ட வந்தால் நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்களான்னு தெரியலையேன்னு நான் தயங்கி தயங்கி நின்னப்போ தான் கதிர் எனக்கு ஆதரவாக வந்தார். நடந்த எல்லா விஷயத்தையும் கதிர்கிட்ட சொல்லி அழுதேன். கதிரும் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு. நான் இப்படி அடுத்தவனோட ஓடி வந்தவன்னு கூட யோசிக்காம கதிர் என்னை வந்து நேசிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒரு நல்ல வாழ்க்கையாக இங்கே பாண்டியன் வீட்டில் மருமகளாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் கதிர் செஞ்ச தியாகம்தான். கதிரோட தியாகத்தால் தான் நான் இப்போ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். பணம் நகைக்கோ இல்லை உங்கள் சொத்துக்கோ ஆசைப்பட்டு கதிர் என்னை கல்யாணம் பண்ணலை. நம்ம குடும்பமோ இல்லை நானோ அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கதிர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி நீங்கள் தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. தப்பு செஞ்சது எல்லாமே நான். நான் விரும்பின அந்த பையன் மேலே உள்ள ஆசையிலையும் அவன் என்னை நல்லா பார்த்துப்பான்னு அவன் மேலே நான் வச்சுருந்த நம்பிக்கையிலையும் தான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அந்த நகை பணம் தான் அவனுக்கு முக்கியமாக இருந்ததே தவிர்த்து என்னை பற்றி அவன் யோசிக்கவே இல்லை. ஆனால் என்ன செய்யன்னு நிற்கும்போது கதிர் எனக்கு வாழ்க்கை கொடுத்து இப்போ வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. இனி பாண்டியன் மாமாவை பற்றியோ கதிரை பற்றியோ நீங்கள் எதுவுமே தப்பாக பேசவே பேசாதீங்க. இந்த உண்மை பாண்டியன் மாமாவுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில இருக்க பிரச்சனையை சரி செய்யறதுக்காக இந்த உண்மை எப்படியும் வெளியில் வந்தே ஆகணும். இந்த கதிர் மேலே தப்பு இல்லை, நகை பணத்தை கதிர் எடுத்துகிட்டு போகலை, நாங்கள் செலவு செய்யவும் இல்லைன்ற உண்மை தெரிஞ்சால் மட்டும்தான் கதிர் மேலே இருக்கிற கோவமும் பாண்டியன் மாமா மேலே இருக்கிற கோவமும் குறையும். அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பிரச்சனையின் மூலமாக நான் உண்மையெல்லாம் சொல்ல வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்ல, அப்போ தான் இங்கே பாண்டியனுக்கா இருக்கட்டும், இங்கே ராஜி வீட்டில் உள்ள அப்பத்தா, ராஜியோட அம்மா, சித்தி, அப்பா, சித்தப்பான்னு எல்லாத்துக்குமே இந்த உண்மை தெரிய வருது. இதெல்லாம் கேட்ட சக்திவேல் ரொம்பவே கலங்கி போயிருக்காரு. என்ன நடக்குது இங்கே? ஏதோ என் பையனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னுட்டு இந்த ராஜி இப்படி வேணும்னே ஒவ்வொரு பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா இந்த ராஜி கல்யாணத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கா? அப்போ ராஜி இந்த கதிர் கூட போகலையா? அப்போ கதிர் ராஜியோட எல்லா உண்மையும் புரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை கூட யோசிக்காம இப்படி கல்யாணம் பண்ணியிருக்கானா? நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாரு சக்திவேல். ஆனால் முத்துவேல் எதுவுமே பேசாமல் கண்கலங்கி இருக்க உடனே ராஜியும் இங்கே முத்துவேல் கிட்ட, என்னப்பா அமைதியாக இருக்கீங்க? இப்பயாவது புரிஞ்சிச்சுலப்பா, செஞ்ச தப்பெல்லாம் நான், ஆனால் தப்பு எல்லாமே கதிர் மேலேயும் பாண்டியன் மாமா மேலேயும் தான் இருக்குன்னுட்டு நீங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, என்னால் தாங்கிக்கவே முடியலப்பா. இப்பயாவது உண்மை தெரிஞ்சு போச்சு. கதிரை மருமகனாக ஏற்றுக்கோங்க, என்னையும் மகளாக ஏற்றுக்கோங்கப்பா, நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் முன்னாடியும் முத்துவேல் முன்னாடியும் அழுதபடி நிற்கிறாங்க ராஜி. உடனே பாண்டியன் கதிரை பார்த்து, டேய் கதிரு, இது எல்லாமே உண்மையாடா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அப்படின்னு ரொம்ப தயங்கிக்கிட்டே கதிர் மெதுவாக தலையாட்டும் போது தான் இங்கே எல்லா உண்மையும் தெரிய வருது. ராஜி சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னுட்டு. இத்தனை நாள் இந்த உண்மை தெரியாம கதிர் மேலே தான் தப்பு இருக்குன்னு நான் கூட புரிஞ்சுக்காம கதிரை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி திட்டி அவனை என்னென்னவோ பேசிட்டேன். ஆனால் பிடிக்காத ராஜையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவள் தான் கூட சந்தோஷமா இருக்கணும்னுட்டு என் பையன் பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போய் சம்பாத்தியம் பண்ணுறானே, எங்கள் கதிர் செஞ்சதுலேயும் தப்பு இல்லை, ராஜி மேலேயும் எந்த தப்புமே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இனியாவது சந்தோஷமாக வாழ்ந்தா சரிதான் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். இங்கே ராஜியை நினச்சி பாண்டியன் மட்டும் இல்லாமல் முத்துவேலும் ரொம்பவே பெருமைப்படுறாங்க. ஏன்னா ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இருந்த பிரச்சனையை ஓரளவு சமாதானப்படுத்துறதுக்காகவும் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காகவும் இவ்வளோ தைரியமாக ராஜி இந்த உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் இங்கே தன்னுடைய அப்பா சித்தப்பான்னு கூட பார்க்காம தான் அண்ணன் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி இங்கே புகுந்த வீட்டு பெருமையை காப்பாற்றிட்டா ராஜி அப்படின்னு சொல்லி ராஜி செஞ்ச செயலை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே. கதிர் ராஜியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு.